Hello all, welcome to the Kalvi T V channel and this is Bharat. I am here to guide you through your competitive exam preparations, particularly focusing on Tamil Nadu Public Service Group one, Group two and Group four services examinations. And இந்த கிளாஸில் வந்துட்டு நம்ம தமிழ்நாடு ஜியாகிரஃபி பார்க்க போகிறோம். போன கிளாஸ்லேயும் அதுக்கு முந்தின கிளாஸ்லேயும் வந்துட்டு தமிழ்நாடு ஜியாகிரஃபி பார்த்துருந்தோம். அதில் தமிழ்நாடு ஜியாகிரஃபியோட general specifications such as location, அது எங்கே அமைவிடம், அதோட ஏரியா, இந்தியாவில் வந்துட்டு அது எந்த ஒரு பொசிஷனில் இருக்குது இன் சென்ஸ் ஆஃப் அதோட ஏரியா, பாப்புலேஷன், பாப்புலேஷன் டென்சிட்டியில் எந்த பொசிஷனில் இருக்குது, அதோட குளோபல் லெவலில் வந்துட்டு அது எந்த ட்ராபிக்கல் ஜோனில் வருது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அதோட location north south extent, east west extent, அதோட எக்ஸ்ட்ரீம்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அண்டு அடுத்த கிளாஸில் வந்துட்டு நம்ம அதோட ஃபிசியாலஜிக்கல் ஃபியூச்சர்ஸ் பார்த்தோம், வெஸ்டர்ன் காட்ஸ் பார்த்தோம், ஈஸ்டர்ன் காட்ஸ் பார்த்தோம். அண்ட் இந்த கிளாஸில் வந்துட்டு நம்ம அடுத்த முக்கியமான ஒரு ஃபிசிக்கல் ஃபிசியாலஜிக்கல் ஃபீச்சர் வந்துட்டு பிளாட்டியூஸ் பார்க்க போகிறோம். பிளாட்டியூஸ்னால் என்ன அப்படின்றத போன கிளாஸில் பார்த்தோம். இந்த கிளாஸில் என்னென்ன பிளாட்டியூஸ் வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்குது, மூணு முக்கியமான பிளாட்டியூஸ் நான் சொல்லியிருந்தேன் போன கிளாஸ்லேயே. ஒன்று வந்துட்டு பாராமால் பிளாட்டியூ, ரெண்டாவது வந்துட்டு கோயம்புத்தூர் பிளாட்டியூ, மூணாவது வந்துட்டு மதுரை பிளாட்டியூ. பாராமால் பிளாட்டியூ அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு மைசூர் பிளாட்டியோட ஒரு எக்ஸ்டென்ஷன், மைசூர் பீடபூமியோட தமிழ்நாட்டுக்குள்ளே உள்ள ஒரு நீழ்ச்சி தான் இந்த பாராமால் பிளாட்டியூ. இந்த பாராமால் பிளாட்டியூ வந்துட்டு எந்தெந்த மா மாவட்டங்களில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களில் இந்த பாராமால் பிளாட்டியூ இருக்குது. இந்த ரெண்டு மாவட்டங்களும் இந்த பிளாட்டியூவில் தான் அமைந்து இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இது பிளாட்டியூஸோட அந்த கிளைமேட் நான் போன கிளாஸ்லேயே சொல்லியிருந்தேன். அது வந்து பிளெயின் மாதிரியும் இருக்காது, ரொம்ப ஹில் ஸ்டேஷன் மாதிரி கோல்டாகவும் இருக்காது, ஒரு மாட்ரேட்டான மைல்டான கிளைமேட்டை எப்பயுமே வந்துட்டு தகவமைச்சு இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். இதில் இந்த பாரா அதோட in sense of their elevation, அது எந்த லெவலுக்கு அந்த டேபிள் லேண்ட் வந்துட்டு ரைஸ் ஆகிருக்கு அப்படின்றத பொறுத்து வந்துட்டு அதோட டெம்பரேச்சர் அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். நீங்கள் வந்துட்டு பெங்களூர் ட்ராவல் பண்ணும், பெங்களூர் வந்துட்டு ஒரு பிளாட்டியூவில் தான் இருக்குது. அதோட அந்த மைசூர் பிளாட்டியோட எக்ஸ்டென்ஷன் தான் இந்த பாராமால் பிளாட்டியூ தமிழ்நாட்டுக்குள்ளே. இந்த நீங்கள் பெங்களூர் ட்ராவல் பண்ணும்போதே இதை வந்துட்டு நீங்கள் வந்து கவனிச்சிருக்கலாம். இல்லை ஹோசூர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில், தர்மபுரி மாவட்டத்தில் நீங்கள் வசிக்கிறீங்க, அங்கே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸ் வந்துட்டு நல்லாவே தெரியும். மற்ற மாவட்டங்களை விட அது ரொம்ப குளிராகவே இருக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம் முக்கியமாக ஹோசூரில் வந்துட்டு இந்த நர்சரி கார்டன்ஸ் அதனாலேயே அதிகமாக வந்துட்டு வச்சுருப்பாங்க. அந்த டெம்பரேச்சரில் தான் அந்த பூக்கள் அதிகமாக வந்துட்டு வச்சுருக்க முடியும், கல்டிவேட் பண்ண முடியும். டெக்கரேஷனுக்கான பூக்கள் வந்துட்டு அதிகமாக அங்கே கல்டிவேட் பண்ணுவாங்க. ஏன்னா அதோட அந்த கிளைமேட்டிக் கண்டிஷன், அந்த கிளைமேட்டிக் கண்டிஷனை கொடுக்குறது வந்துட்டு அந்த பிளாட்டியூ சிஸ்டம், பிளாட்டியூ அந்த ரெய்ஸ்டு சர்ஃபேஸ் வந்துட்டு அந்த ஒரு கிளைமேட்டிக் கண்டிஷனை கொடுக்கும். ஸோ இந்த முக்கியமான ஒரு பிளாட்டியூ அப்படின்னா பாராமால் பிளாட்டியூ. இது வந்துட்டு மைசூர் பிளாட்டியோட ஒரு எக்ஸ்டென்ஷன் தமிழ்நாட்டுக்குள்ளே எந்தெந்த மாவட்டங்கள் இங்கே இந்த பிளாட்டியூ மேலே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் மற்றும் தருமபுரி மாவட்டம் வந்துட்டு இதில் அமைஞ்சிருக்குது. இதோட ஹைட்டு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிலேருந்துட்டு செவன் டென் மீட்டர்ஸ் ஹைட் வரைக்கும் இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம பார்த்தோம் ஈஸ்டர்ன் காட்ஸ் வந்துட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேருந்து thousand two hundred thousand five hundred meters வரைக்கும் இருக்கும். அதோட ஆவரேஜ் ஹைட் வந்துட்டு தௌசண்ட்லேருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வரைக்கும் இருக்கும். Lowest six hundred metre. இங்கே வந்துட்டு இந்த பிளாட்டியூவே செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வரைக்கும் ஹைட் போகுது. அதோட ஆவரேஜ் ஹைட் ரேஞ்ச் வந்துட்டு பாராமால் பிளாட்டியோட ஹைட் ரேஞ்ச் வந்துட்டு முந்நூற்றி ஐம்பதுலேருந்துட்டு எழுநூற்றி பத்து மீட்டர் ஹைட் வரைக்கும் போகுது. அப்போ அதோட டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த பாராமால் பிளாட்டியூ வந்துட்டு எந்தெந்த மாவட்டங்களில் இருக்குன்றது முக்கியமான விஷயம். அதை நீங்கள் நீங்கள் பார்த்துக்கணும். இந்த பிளாட்டியூஸ் வந்துட்டு தமிழ்நாட்டில் ஈஸ்டர்ன் காட்ஸுக்கும் வெஸ்டர்ன் காட்ஸுக்கும் நடுவில் தான் இந்த பிளாட்டியூ அமைஞ்சிருக்கு. ஈஸ்ட் வெஸ்டர்ன் காட்ஸ் இப்படி வரும், ஈஸ்டர்ன் காட்ஸ் இப்படி வரும் அப்படின்னா இந்த பிளாட்டியூ வந்துட்டு ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் அமைஞ்சிருக்கும். மேலே பாராமால் பிளாட்டியூ, அது கீழே கோயம்புத்தூர் பிளாட்டியூ, அது கீழே வந்துட்டு மதுரை பிளாட்டியூ, ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் ஃபார்ம் பண்ணும். இந்த பிளாட்டியூ வந்துட்டு என் எவ்வளோ பரப்பளவு கொண்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி தௌசண்ட் ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு நிலப்பரப்பாக இருக்குது. அறுபதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு நிலப்பரப்பாக இந்த தமிழ்நாடுல உள்ள பிளாட்டியூஸ் வந்துட்டு விரிந்து காணப்படுது. அடுத்தது வந்துட்டு முக்கியமானதுன்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூர் பிளாட்டியூ. கோயம்புத்தூர் பிளாட்டியூ வந்துட்டு கோவை மாவட்டத்தில் இருக்குது. அதோட பேரே சொல்லி கொடுக்கும். அது எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோ கோவை மாவட்டத்தில் இருக்குது. நீலகிரி, கோயம்புத்தூர் வந்துட்டு நீலகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களுக்கு இடையே கோயம்புத்தூரில் அமைந்திருக்குது. நீலகிரி மாவட்டத்தையும் தருமபுரி மாவட்டத்தையும் ரெண்டாக பிரிக்கிற மாதிரி அதுக்கு ரெண்டுத்துக்கு இடையே வந்துட்டு ஒரு உயர்ந்த நிலமாக வந்துட்டு இந்த கோயம்புத்தூர் பிளாட்டியூ அமை அமைந்திருக்குது. இதன் உயரம் வந்துட்டு நூற்றி ஐம்பது மீட்டர்லேருந்து நானூற்றி ஐம்பது மீட்டர் வரைக்கும் வந்துட்டு டிஃப்ரெ எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கும். இதோட ஆவரேஜ் ஹைட் வந்துட்டு நூற்றம்பது மீட்டர்லேருந்து ஃபோர் ஃபிஃப்டி மீட்டர் வரைக்கும் போகும். அதனால தான் கோயம்புத்தூருமே வந்துட்டு அந்த டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லா தெரியும். கோயம்புத்தூர்காரங்களாம் சென்னைக்கு வரும்போது அந்த ஹீட்டை வந்துட்டு நீங்கள் உணர்வீங்க. சென்னைக்காரங்க கோயம்புத்தூர் போகும்போது அந்த சில்னஸை வந்துட்டு நல்லா ஃபீல் பண்ணுவாங்க. அந்த அந்த ஒரு மைல்டான சில் கிளைமேட்டை கொடுக்குறது வந்துட்டு அந்த பிளாட்டியூ தான். அந்த நிலம் வந்துட்டு கடல் மட்டத்தோட அவ்வளோ உயர்ந்து இருக்கிறது தான் அந்த மைல்டான டெம்பரேச்சரை கொடுக்குது. அப்போ அப்புறம் வந்துட்டு இந்த எந்தெந்த மாவட்டங்களில் விரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் இந்த பிளாட்டியூ, இந்த பீடபூமி வந்துட்டு விரி பறந்து விரிந்து இருக்கிறது. இது வந்துட்டு மொய்யாறு இந்த கோயம்புத்தூர் பீடபூமியை மைசூர் பீடபூமியிலேருந்து பிரிக்குது. மொய்யாறு வந்துட்டு கோயம்புத்தூர் பீடபூமிக்கும் மைசூர் பீடபூமிக்கும் நடுவில் ஒரு டைசெக்ஷன் லைனாக வந்துட்டு ஆக்ட் ஆகுது. ஒரு பிரிவாக வந்துட்டு இந்த மொய்யாறு நதி வந்துட்டு மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து உற்பத்தி ஆகிற இந்த நதி வந்துட்டு மைசூர் பிளாட்டியூவுக்கு கோயம்புத்தூர் பிளாட்டியூக்கும் நடுவில் பாய்ந்து ஒரு டைசெக்ஷன் லைனாக வந்துட்டு ஆக்ட் ஆகுது. ஸோ கோயம்புத்தூர் பிளாட்டியூ என்னென்ன மாவட்டத்தில் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கோயம்புத்தூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. இது எந்த ரெண்டு மாவட்டத்தை பிரிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி மற்றும் தருமபுரி மாவட்டத்தை இது பிரிக்குது. இதோட ஆவரேஜ் ஹைட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது மீட்டர்லேருந்து நானூற்றி ஐம்பது மீட்டர் வரைக்கும் இதோட ஆவரேஜ் ஹைட் இருக்குது. ஸோ கோயம்புத்தூர் பிளாட்டியோட இந்த ஸ்பி ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்த்தாச்சு. அடுத்து முக்கியமான பிளாட்டியூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை பிளாட்டியூ. இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் உருவ உருவாகிற அந்த பவானி, நொய்யல் மற்றும் அவரா அமராவதி நதி நதிகள் வந்துட்டு இந்த பீடபூமி வழியாக பாய்ந்து பல பள்ளத்தாக்குகளை உருவாக்குது. நதிகள் தான் பள்ளத்தாக்கை உருவாக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம். கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் வந்துட்டு அந்த ட ஸ்போராடிக்காக இருக்கிற காரணம் நதிகள் கரைச்சி கரைச்சி பள்ளத்தாக்குகளை உருவாக்கி மேற்கு தொடர்ச்சி மலைகள் மாதிரி நீ நீட் நீ அதாவது தொடர்ச்சியாக இல்லாமல் கிழக்கு தொடர்ச்சி மலைகள் வந்துட்டு தொடர் தொடர்ச்சி இல்லாமல் ஸ்போராடிக்காக இருக்குது அப்படின்னு பார்த்தோம். ஸோ நதிகள் வந்துட்டு அதே மாதிரி இந்த கோயம்புத்தூர் பீடபூமியிலையும் பாய்ந்து நாளடைவில் வருஷ கணக்கில் கோடிக்கணக்கான வருஷங்களாக பாய்ந்து கரைச்சி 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 பள்ளத்தாக்குகளை உருவாக்கி இருக்குது. மதுரை ப பீடபூமி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது மதுரை, விருதுநகர் மற்றும் திருநெல்வேலி வரைக்கும் இந்த பீடபூமி அமைந்திருக்குது. இதில் தான் வந்துட்டு தாமிரபரணி நதி வந்துட்டு பாயுது. ம மதுரை பீடபூமியில் வைகை நதி மற்றும் தாமிரபரணி நதி வந்து நதிகள் வந்துட்டு இந்த மதுரை பீடபூமியில் தான் பாயுது. ஸோ மூணு பிளாட்டியூ நம்ம பார்த்துட்டோம். ஒன்று வந்துட்டு பாராமால் பிளாட்டியூ, ரெண்டாவது வந்துட்டு கோயம்புத்தூர் பிளாட்டியூ, மூணாவது வந்துட்டு மதுரை பிளாட்டியூ பார்த்தோம். பாராமால் பிளாட்டியூ வந்துட்டு எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. கோயம்புத்தூர் பிளாட்டியூ வந்துட்டு கோயம்புத்தூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. மதுரை பிளாட்டியூ வந்துட்டு மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டம் வரைக்கும் இருக்குது. கோயம்புத்தூர் பிளாட்டியூவில் வந்துட்டு ஓடுற நதி முக்கியமான நதி அப்படின்னு பார்த்தோம்னா மொய்யாறு. மொய்யாறு என்ன செய்யுது? கோயம்புத்தூர் பிளாட்டியூவையும் மைசூர் பிளாட்டியூவையும் பிரிக்குது. வீ மீத முக்கியமான நதிகள் பள்ளத்தாக்குகளை உருவாக்கக்கூடிய நதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா பவானி, நொய்ய நொய்யல் மற்றும் அமராவதி நதிகள் வந்துட்டு இதில் பள்ளத்தாக்குகளை உருவாக்குது கோயம்புத்தூர் பிளாட்டியூவில். மதுரை பிளாட்டியூவில் ஓடுற நதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா வைகை மற்றும் தாமிரபரணி நதிகள் வந்துட்டு இதில் ஓடுது. ஏன் பூமிக்கிட்ட வந்துட்டு வெப்பம் கம்மியாக இருக்குது, பூ பூமிக்கிட்ட வந்துட்டு வெப்பம் அதிகமாக இருக்குது, மேலே போக போக வெப்பம் கம்மியாக இருக்குதுன்னா இதுதான் இன்கமிங் சோலார் ரேடியேஷன் வந்துட்டு ஷார்ட் வேவ் ரேடியேஷனு, ரிஃப்ளெக்ட் ஆகிற radiation long wave radiation. Short wave radiation வந்துட்டு பூமி வந்துட்டு அட்மாஸ்பியர் அப்சர்வ் பண்ணாது, லாங் வேவ் ரேடியேஷனை தான் அப்சர்வ் பண்ணும். அட்மாஸ்பியர் வந்துட்டு பூமிக்கு சர்ஃபேஸ் கிட்ட டென்ஸாக இருக்கும், மேலே வந்துட்டு டென்ஸாக இருக்காது. ஸோ டென்சிட்டி அதிகமாக இருக்கிற இடத்துல அதிகமான லாங் வேவ் ரேடியேஷன் அப்சர்வ் பண்ணி வச்சுட்டு சூடாக இருக்கும். மேலே டென்சிட்டி கம்மியாக இருக்கனால அப்சர்வ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, ஸோ அங்கே வந்துட்டு குளிராக இருக்குது.
இது ஒரு ஃபேக்ட்டு, இது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஜென்ரல் ஃபிசிக்கல் ஜியாகிரஃபி படிக்கும்போது இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓகே, ஓ பீடபூமிகளும் இப்படி தான். பீடபூமி வந்துட்டு ஹைட்டாக இருக்கனால ஏன் அது சில்லுன்னு இருக்குது, அதுக்கு மேலே ஹில் ஸ்டேஷன்ஸ் இருக்குது. ஹில் ஸ்டேஷன் வந்து இன்னும் ஹைட்டாக இருக்கனால ரொம்ப கோல்டாக இருக்குது. அதுக்கு மேலே வந்துட்டு மலை உச்சிக்கெலாம் போகும்போது ஃப்ரீசிங் கோல்டாக இருக்குது, கிளேஷியர்ஸ் இருக்குது, பனிப்பாறைகள் இருக்குது. அப்படின்னா அதுக்கு இதுதான் காரணம். மேலே போக போக வந்துட்டு நம்மளுக்கு டெம்பரேச்சர் ட்ராப் ஆகும், கீழே வந்துட்டு பிளெயின்ஸில் டெம்பரேச்சர் வந்துட்டு அதிகமாக இருக்கும். ஓகே, மூணு பீடபூமி பார்த்தோம். என்னென்னா கோயம்புத்தூர், இது பாராமால் பிளாட்டியூ, கோ பாராமால் பீடபூமி, கோயம்புத்தூர் பீடபூமி, மதுரை பீடபூமி. பாராமால் பீடபூமி வந்துட்டு கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களில் இருக்குது. கோயம்புத்தூர் பீடபூமி கோயம்புத்தூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. மதுரை பீடபூமி மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி மாவட்டங்களில் இருக்குது. அது அதுக்கடுத்து முக்கியமான ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னா தமிழ்நாடு ஃபிசியோகிராஃபியில் வந்துட்டு பிளெயின்ஸ் பார்க்கணும். பிளெயின்ஸை வந்துட்டு நம்ம ரெண்டாக, சமவெளிகளை வந்துட்டு நம்ம ரெண்டாக பிரிப்போம். ஒன்று கடலோர சமவெளி, கோஸ்டல் பிளெயின்ஸு. ரெண்டாவது வந்துட்டு உள்நாட்டு சமவெளி, இன்லேண்டு பிளெயின்ஸு. ஓகே, இது இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த கர்சர் பக்கத்தில் இந்த பாராமால் பிளாட்டியூ வந்துட்டு இதுதான் பாராமால் பிளாட்டியூ. இது இந்த மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்கள் பக்கத்தில் இருக்கிறது பாராமால் பிளாட்டியூ. கோயம்புத்தூர் பிளாட்டியூ வந்துட்டு இது வந்துட்டு கோயம்புத்தூர் பிளாட்டியூ, கோயம்புத்தூர் மற்றும் ஈரோடு வரைக்கும் இது எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கும். அடுத்து வந்துட்டு மதுரை பிளாட்டியூ. கோயம்புத்தூர் பிளாட்டியூ வந்துட்டு பாராமால் பிளாட்டியூவோட ஹைட்டு கம்மியாக இருக்கும். மதுரை பிளாட்டியூ இது ரெண்டையும் விட ரொம்ப ஹைட்டு கம்மியாக இருக்கும். தமிழ்நாட்டோட பிளாட்டியூ வந்துட்டு இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும். வெஸ்டர்ன் காட்ஸ் இங்கிட்டு இருக்குது, ஈஸ்டர்ன் காட்ஸ் இங்கிட்டு இருக்குது. நடுவில் ஒரு முக்கோண வடிவில் வந்துட்டு பீடபூமி இருக்குது, ஒரு உயர்ந்த நிலப்பரப்பாக இருக்குது. இந்த இந்த கோஸ்டல் பிளெயின்ஸுக்கும் இந்த கோஸ்டல் பிளெயின்ஸையும் கம்பேர் பண்ணும்போது இந்த நடுவில் இருக்க இந்த முக்கோண வடிவிலான நிலப்பரப்பு வந்துட்டு கொஞ்சம் உயரமாக இருக்குது. உயரமாக இருக்கிறனால தான் அதை வந்துட்டு நம்ம பீடபூமி அப்படின்னு சொல்கிறோம், பிளாட்டியூன்னு சொல்கிறோம். அதோட வெப் அந்த கிளைமேட்டிக் கண்டிஷனும் அதோட ஆல்டிடியூடை வச்சு டிசைட் ஆகுது. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்துட்டு பிளெயின்ஸ். பிளெயின்ஸ்ன்னு நம்ம பார்க்கல, அதாவது சமவெளின்னு பார்க்கும்போது கோஸ்டல் பிளெயின்ஸ் பார்க்க போகிறோம், இன்லேண்ட் பிளெயின்ஸ் பார்க்க போகிறோம். அதான் ச சமவெளின்னு பார்க்கல கோஸ்டல் பிளெயின்ஸ் பார்ப்போம், இன்லேண்ட் பிளெயின் பார்ப்போம். முக்கியமான ஆறு அப்படின்னு பார்க்கல இன்லேண்டு பிளெயின்ஸை உருவாக்குற ஆறு அப்படின்னு பார்த்தோம்னா பாலாறு, பெண்ணையாறு, காவிரி மற்றும் தாமிரபரணி. இந்த நான்கு ஆட்க ஆறுகளும் அது ஃப்ளோ ஆகிற டைரெக்ஷனில் போகிற ஃப்ளோ ஆகிற வழியில் இருக்கிற வண்டல் மண்களை எல்லாம் அரிச்சிட்டு வந்துட்டு ஃப்ளட் ஆகும்போது அது ஓவர்வெல்ம் ஆகி, அதாவது தன்னோட வடிநிலத்துக்கு மேலே வந்து அரிச்சிட்டு வந்த வண்டல் மண்ணெல்லாம் கொட்டிட்டு போயிடும். அந்த கொட்டிட்டு போன வண்டல் மண்ணு தான் நம்மளுக்கு சமவெளிகளை உருவாக்கும். சமவெளிகள் முக்கியம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் அதிகமான லெவலில் எக்ஸ்டென்சிவ் ஸ்கேலில் வந்துட்டு அக்ரிகல்ச்சர் விவசாயம் நடக்குது. நம்மளுக்கு உணவு உற்பத்தி அப்படின்றதே சமவெளிகளில் தான் நடக்கும். ஸோ சமவெளிகள் வந்துட்டு ஆறுக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் சமவெளிகள் இருக்கும். இன்னும் தள்ளி போனோம்னா பீடபூமிகள் இருக்கும். அதுக்கும் மேலே போனோம்னா மலை சிகரங்கள் இருக்கும். ஆறுகள் வந்துட்டு எப்பவுமே பள்ளத்தாக்கு இருக்கும். பள்ளத்தாக்குக்கு பக்கத்தில் தான் சமவெளிகள் உருவாகும். அப்படி பார்க்கையில வந்துட்டு இன்லேண்டு சமவெளிகளை உருவாக்குற ஆறுகள் எது? நம்ம தமிழ்நாட்டில் உள்நாட்டு சமவெளிகளை உருவாக்குற ஆறு ஆறு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலாறு, அடுத்து வந்துட்டு பெண்ணையாறு, காவிரி ஆறு மற்றும் தாமிரபரணி. தாமிரபரணி ஆறு பற்றி முன்னே பார்த்தோம். அது வந்துட்டு ஒரு ஜீவநதி, வற்றாத ஜீவநதி. இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டில் பாஞ்சிக்கிட்டே இருக்கிற நதி. நீங்கள் எப்போ போய் பார்த்தாலும் ஒரு ஓரத்தில் தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும் தாமிரபரணியில். ஸோ இந்த நாலு ஆறுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுதான் உள்நாட்டு சமவெளிகளை உருவாக்குற ஆறுகளாகும். அடுத்து காவிரி, அதாவது காவிரி சமவெளியானது எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம், ஈரோடு, கரூர், சேலம், ஈரோடு, கரூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, அதுக்கப்புறம் தஞ்சாவூர், நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்கள்லாம் வந்துட்டு காவிரி ஆறால் உருவாகிற சமவெளி இருக்குது. இதுதான் வந்துட்டு காவிரி டெல்டா, டெல்டா பேசின் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியாவில் தான் ரொம்ப ரொம்ப ஃபெர்டைலான வளமான வண்டல் மண் அதிகமாக இருக்கிற ஏரியா அப்படின்னா இதுதான். இதுதான் வந்துட்டு தமிழ்நாட்டோட ரைஸ் பவுல், அதாவது உணவு உற்பத்தி ஆகிற ஒரு ம முக்கியமான ஒரு ஜோன் காவிரி பெல்ட் இதுதான். எந்தெந்த மாவட்டங்கள்லாம் காவிரி காவிரியால் உருவாகிற அந்த பிளெயின்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்லேண்ட் பிளெயின் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு, கரு ஈரோடு, கரூர், அதுக்கப்புறம் சேலம், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம் இந்த மாவட்டங்களில் வந்துட்டு திருவாரூர் இந்த மாவட்டங்களில் வந்துட்டு காவிரியால் உருவாகிற சமவெளிகள் வந்துட்டு அதிகமாக காணப்படுது. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் வந்துட்டு இன்லேண்டு ச இன்லேண்டு பிளெயின்ஸு உள்நாட்டு ச சமவெளிகளை தாண்டி அடுத்து கடற்கரை சமவெளிகள்னு போகும்போது கோரமண்டல் கோஸ்ட் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. கோரமண்டல் க்ளோ கோஸ்ட் அப்படின்னா சோழ மண்டலம், சோழர்கள் ஆட்சி செய்த அந்த பகுதியை ஒட்டி உள்ளது வந்துட்டு சோழ மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நார்த்தன் டிஸ்ட்ரிக்ஸ் ஆஃப் தமிழ்நாடு, அதாவது வட மா மாவட்டங்கள் வந்துட்டு கடற்கரையை ஒட்டி உள்ள மாவட்டங்களில் வந்துட்டு இந்த கோரமண்டல் கோஸ்ட் இருக்குது. தமிழ்நாட்டோட கோஸ்டல் பிளெயின்ஸ் வந்துட்டு ஒரு சில இடங்களில் எண்பது கிலோமீட்டர் நீளம் வரைக்கும் அகண்டு விரிஞ்சு காணப்படுது. தமிழ்நாட்டில் கோஸ்டல் பிளெயின்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா தமிழ்நாட்டோட கோஸ்டல் பிளெயின்ஸ் வந்துட்டு ரொம்ப ஒரு முக்கியமான டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக வந்துட்டு செயல்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் மெரினா பீச்சாக இருக்கட்டும், எலியாட்ஸ் பீச்சாக இருக்கட்டும், கடலூரில் காணப்படுற சில்வர் பீச்சாக இருக்கட்டும், கோல்டன் சாண்டு பீச்சாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு இந்த மாதிரியான ஃபீச்சர்ஸ் வந்துட்டு ஒரு மேஜர் டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக வந்துட்டு செயல்பட்டு அரசாங்கத்துக்கு வருவாய் ஈட்டி தருது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஜென்ரலாக பார்த்தா இந்த ஈஸ்டர்ன் கோஸ்ட்டு வெஸ்டர்ன் கோஸ்ட்டு இந்தியாவோடதை எடுத்துக்கிட்டோம்னா ஈஸ்டர்ன் கோஸ்ட்டை வந்துட்டு எப்படி சொல்லுவாங்கன்னா எமர்ஜ்டு கோஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. வெஸ்டர்ன் கோஸ்ட் கோஸ்ட்டை வந்துட்டு சப்டக்டட் கோஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கிற இந்தியா கீழே ச சவுத் இந்தியா வந்துட்டு நீங்கள் இப்படி சாய்ச்ச மாதிரி பார்த்தீங்க, இங்கிட்டு வந்துட்டு வங்காள விரிகுடா, இங்கிட்டு வந்துட்டு அரபிக்கடல், கீழே வந்துட்டு இந்திய பெருங்கடல், இப்படி இருக்குது இந்தியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இப்படி இருக்கும். அந்த பிளேன் வந்துட்டு இப்போ இதுதான் அந்த பிளேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி சாஞ்ச மாட்டிக்க இருக்கும். அதாவது இந்த கிழக்கு கடற்கரை நம்மளோட மெரினா பீச்சு, இந்த தூத்துக்குடி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகிற, கன்னியாகுமரி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகிற இந்த கிழக்கு கடற்கரை மேலே உயர்ந்திருக்கும். இந்த சைடு கேரளா சைடு இருக்க அந்த மலபார் கோஸ்ட் வந்துட்டு சாஞ்சிருக்கும். அந்த பிளேனே இப்படி ரொட்டேட் ஆகிருக்கும். அதனால தான் ஈஸ்டர்ன் கோஸ்ட், தமிழ்நாடு கோஸ்ட் வந்துட்டு ரைஸ்டு ச எமர்ஜ்டு கோஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கேரளா சைடு உள்ள அந்த மலபார் கோஸ்ட் வந்துட்டு சப்டக்டட் கோஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு எமர்ஜ்டு கோஸ்ட்டு, இது சப்மர்ஜ்டு கோஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்போ, இது எதனால் அப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய சப்கான்டினென்ட், இந்திய துணைக்கண்டம் வந்துட்டு பல மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து தனியாக இருந்து மூவ் ஆகி மூவ் ஆகி, அதாவது இந்த டெக்டானிக் பிளேட் நகர்ந்து நகர்ந்து வந்து ஆசிய டெக்டானிக் ஆசியா பிளேட்டோட முட்டும்போது நடந்த ஒரு நிகழ்வு தான் இந்த ரொட்டேஷன். அப்போ வந்துட்டு இந்த ஈஸ்டர்ன் கோஸ்ட் எமர்ஜ் ஆச்சு, வெஸ்டர்ன் கோஸ்ட் வந்துட்டு சப்மர்ஜ் ஆச்சு. வெஸ்டர்ன் கோஸ்ட்டில் அப்போ வந்துட்டு மதகாஸ்கரும் நம்மளோட சேர்ந்த ஒரு நாடாக இருக்கும். மதகாஸ்கர் பிரிஞ்சு போகும்போது தான் வெஸ்டர்ன் கோஸ்ட் வந்துட்டு சப்மர்ஜ் ஆக ஆரம்பிச்சிச்சு. மதகாஸ்கர் வந்துட்டு ஒரு நாளடைவில் இந்தியாவிலேருந்து பிரிஞ்சு தனியாக ஒரு தீவு தீவாக உருவாகி தனியாக போக ஆரம்பிச்சிச்சு. அப்போ தான் வந்துட்டு வெஸ்டர்ன் கோஸ்ட்டில் வந்துட்டு ஒரு ஃபால்ட் லைன் அப்படின்னு ஒன்று உருவாகி இது சப்மர்ஜ் ஆக ஆரம்பிச்சிச்சு. இன்றைக்கும் நம்ம இந்த கிளாஸில் முன்னாடி பார்த்தோம், பால்காட் கேப் பார்த்தோம். இந்த வெஸ்டர்ன் கோ வெஸ்டர்ன் காட்ஸோட ஒரு பேரலான மவுண்டன் ரேஞ்ச் மதகாஸ்கரில் இருக்கும். இது ரெண்டும் ஒன்றா இருந்தது தான், இப்படி ஒன்றா இருந்தது தான் இப்படி பிரிஞ்சு போயிருச்சு. இந்த வெஸ்டர்ன் காட்ஸில் உள்ள அந்த பால்காட் பாஸு இந்த மதகாஸ்கர்லேயும் ஒரு இடத்துல பால்காட் பாஸ் மாதிரி இந்த இதே டி டிஸ்டன்ஸு, பால்காட் பாஸோட டிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டர், இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோமீட்டர் கேப், வைடர் கேப் இருக்கும். அதே கேப்போட இந்த மதகாஸ்கர்லேயும் ஒரு பாஸ் இருக்குது, ஒரு மலைக்கணவாய் இருக்குது. இது வந்துட்டு ஒரு காலத்தில் இந்தியாவும் மதகாஸ்கரும் சேர்ந்து ஒரே நிலப்பரப்பாக இருந்துச்சு அப்படின்றதுக்கான ஒரு சான்றாக இன்னமும் விளங்குது. ஸோ ஈஸ்டர்ன் கோஸ்ட் வந்துட்டு எமர்ஜ்டு கோஸ்ட்டு, வெஸ்டர்ன் கோஸ்ட் வந்துட்டு சப்மர்ஜ்டு கோஸ்ட்டு. இது எப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் சப்கா இந்தியன் பிளேட் வந்துட்டு நகர்ந்து வந்து இந்தியன் டெக்டானிக் பிளேட் வந்துட்டு ஏஷியா பிளேட்டோட முட்டும் போது ஈஸ்டர்ன் கோஸ்ட்டு எமர்ஜ் ஆச்சு. அப்போ மதகாஸ்கர் பிரிஞ்சு போகையில் வெஸ்டர்ன் கோஸ்ட் வந்துட்டு சப்மர்ஜ் ஆச்சு. என்னதான் ஈஸ்டர்ன் கோஸ்ட் வந்துட்டு எமர்ஜ்டு கோஸ்ட்டாக இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு ஈஸ்டர்ன் கோஸ்ட் வந்துட்டு சப்மர்ஜ் ஆகி தான் இருக்கும். ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு ரொம்ப தாழ்வாக தான் இருக்கும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். எல்லா இடத்துலையுமே எமர்ஜ்டு கிடையாது, ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு ஈஸ்டர்ன் கோஸ்ட் வந்துட்டு சப்மர்ஜ் ஆகி தான் இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா ரொம்ப வளமையான ஒரு சமவெளியை உருவாக்குறது இந்த காவேரி, தாமிரபரணி மற்றும் உள்ளேருந்து அதாவது கிழக்கு நோக்கி பாயும் நதிகள் வந்துட்டு வளமான ஒரு சமவெளியை உருவாக்கி டெல்டா பகுதிகள் நம்மளுக்கு உருவாக்கி தரும்னு சொல் சொல்லியிருந்தோம். இது ரெண்டாயிரத்தி நாலு சுனாமி அப்போது வந்துட்டு அதிக லெவலில் பாதிக்கப்பட்டுச்சு. ஒரு ச அதாவது உள்ளுக்குள்ளே நீர், கடல் நீர் உள்ளுக்குள்ளே வந்ததுனால பல பகுதிகள் வந்துட்டு உப்பு தண்ணி பெர்குலேட் ஆகி உள்ளுக்குள்ளே ஊடுருவி வளம் தன்னோட வளத்தை இழந்து அக்ரிகல்ச்சரல் ப்ரொடக்டிவிட்டி, விவசாய உற்பத்தி வந்துட்டு ரொம்ப கம்மியாகி இன்ன வரைக்கும் வந்துட்டு அந்த செழிப்பை இழந்து போய் தான் இன்னமும் இருக்குது. ரெண்டாயிரத்தி நாலு சுனாமி அட்டாக் வந்துட்டு நம்மளுக்கு இவ்வளோ பெரிய ஒரு டேமேஜை உருவாக்கிட்டு போயிருச்சு. இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னொன்று தேரி காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. தேரி காடுகள் எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கும். தேரி காடுகள் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளவங்கலாம் நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் வைகுண்டம் சைடு, திருச்செந்தூர் சைடு உள்ளவங்கெல்லாம் வந்துட்டு திருநெல்வேலி டு திருச்செந்தூர் ரோட்டில் அந்த சைடு போகிறவங்க வந்துட்டு கண்டிப்பாக அதை பார்த்துருப்பீங்க. இந்த தாமிரபரணின்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் கடைசி ஃபைனல் கிளைமேக்ஸ் ஃபைட்டில் விஷால் வந்துட்டு அந்த ஃபைட்டு நடக்கிற இடம் வந்துட்டு தேரிக்காடு தான். ஃபுல்லாக சிகப்பு மண்ணாக இருக்கும், பார்க்குறதுக்கு பாலைவனம் மாதிரி இருக்கும். அது வந்துட்டு தூத்துக்குடியில் இருக்க ஒரு முக்கியமான ஒரு ஃபீச்சர். இந்த தேரிக்காடு என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட ஒரு டெசர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஐநிலம்னு சொல்லுவாங்க தமிழில். இந்த மாதிரி ஐநிலங்களுமே வந்துட்டு இருக்கிற ஒரு மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டம் தான் இருக்கும். மருதம் அப்படின்னா வந்துட்டு வயல் மற்றும் வயல் சார்ந்த நிலங்களை குறிக்கும். அப்புறம் பாலை வந்துட்டு பாலைவனங்களை குறிக்கும். நெய்தல் வந்துட்டு கடல் சார்ந்த நிலங்களை குறிக்கும். குறிஞ்சி வந்துட்டு மலை மற்றும் மலை சார்ந்த நிலங்கள். இந்த ஐந்து ஸ்பெ ஸ்பெசிஃபிகேஷன்ஸும் உள்ள ஒரு மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் இருக்கும். பொதிகை மலைகள் இருக்குது, தேரிக்காடு பாலைவனம் இருக்குது, உங்களுக்கு கடல் இருக்குது தூத்துக்குடி ஒட்டி, நெய்தல் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு வயல்வெளிகள் இருக்குது, மருதம் இருக்குது, மற்றும் காடு, காடும் காடு சார்ந்த இடங்களும் இருக்குது. உங்களுக்கு களக்காடு முண்டந்துறை ஃபாரஸ்ட் இருக்குது. இந்த மாதிரி ஐந்து இதுவும் இருக்கிற ஒரு மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டங்கள் இருக்குது உங்களுக்கு. இந்த தேரி காடுகள் வந்துட்டு அங்கே உள்ள ஒரு முக்கியமான ஸ்பெசிஃபிகேஷன். அடுத்து கல்ஃப் ஆஃப் மன்னார், இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கல்ஃப் ஆஃப் மன்னாரும் பாக் ஸ்ட்ரெயிட்டும் தமிழ்நாட்டை ஸ்ரீலங்காலேருந்து பிரிக்குதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த கல்ஃப் ஆஃப் மன்னாரில் தான் வந்துட்டு அதிகமான மீன் உற்பத்தி இருக்குது. ஏன்னா அங்கே அதிகமான கோரல் ராக்ஸு, அதாவது பவளப்பாறைகள் அதிகமாக காணப்படுது இந்த கல்ஃப் ஆஃப் மன்னாரில். அங்கே மீன் உற்பத்தி அதிகமாக இருக்குது. அதனால தான் இன்னமும் அந்த கச்சத்தீவு சுற்றி உள்ள இடங்களில் வந்துட்டு அதிகமான பவளப்பாறைகள் இருக்கிறனால தான் அந்த மீன் பிடிக்கிறதுக்காக நம்மளுக்கும் நம்ம மீனவர்களுக்கும் அங்கே ஸ்ரீலங்காவில் இருக்கிற மீனவர்களுக்கும் நிறையா வந்துட்டு டிஸ்பியூட் போயிட்டுருக்குது.
ஸோ முக்கியமான கோஸ்டல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் அட்ராக்ஷன் உள்ள அதிகமான கோஸ்ட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு Marina beach, Elliot's beach, Besant Nagar beach, silver பீச்சுன்னு சொல்லக்கூடிய அந்த கடலூரில் இருக்க பீச்சாக இருக்கட்டும், கடற்கரையாக இருக்கட்டும், கோல்டன் சாண்ட் பீச், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக இருக்குது. பல இடங்களில் வந்துட்டு ரெய்ஸ்டு ச எமர்ஜ்டு கோஸ்ட் லைனாக இருக்குது நம்மளது. ஒரு சில இடங்களில் வந்துட்டு ஆனால் சப்மர்ஜ்டாக இருக்குது. தேரி காடுகள் வந்துட்டு திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்ஃப் ஆஃப் மன்னார், ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு கல்ஃப் ஆஃப் மன்னார் இருக்குது. சாண்ட் டியூன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மணல் குன்றுகள் வந்துட்டு ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் நம்ம அடிக்கடி பார்க்கலாம். ராமநாதபுரம் சைடு வந்துட்டு சேதுக்கரையில், அப்புறம் வேம்பாறு, தூத்துக்குடி சைடு வந்துட்டு தேரி காடுகளில், அப்புறம் ஆத்தூர் சைடு இந்த மணல் குன்றுகள் வந்துட்டு ஃபார்ம் ஆகும். இதுகளை வந்துட்டு நம்ம அடிக்கடி பார்க்கலாம். ஒரு சில இடங்களில் வந்துட்டு இந்த கோஸ்டல் பிளெயின்ஸ் வந்துட்டு எண்பது கிலோமீட்டர் அகலம் கொண்ட ஒரு கோஸ்டல் ஒரு சமவெளியாக இருக்குது. கடற்கரை சமவெளிகள் வந்துட்டு எண்பது கிலோமீட்டர் அகலம் கொண்ட ஒரு சமவெளியாக இருக்குது. இன்றைக்கி கிளாஸில் வந்துட்டு பிளாட்டியூஸ் பார்த்தோம் மற்றும் பிளெயின்ஸ், பீடபூமிகள் மற்றும் சமவெளிகளை பார்த்துட்டோம். இதோட ஃபிசியோகிராஃபியோட ஒரு முக்கியமான ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு தமிழ்நாட்டோட ட்ரைனேஜ் சிஸ்டம் அடுத்த கிளாஸில் பார்ப்போம். ட்ரைனேஜ் சிஸ்டம் அப்படின்னு பார்த்தோம்னா எந்தெந்த ரிவர் ஓடுது, முக்கியமான ரிவர் காவேரியிலேருந்து ஆரம்பித்து பாலாறு, பெண்ணையாறு, வைகை ஆறு, கீழே தாமிரபரணி வரைக்கும் அது எங்கே உற்பத்தி ஆகுது, எந்தெந்த மாநில மாவட்டங்களை வந்துட்டு கிராஸ் பண்ணி போகுது, ஒவ்வொரு ஆறோட லென்த் என்ன, அதோட சிக்னிஃபிகன்ஸ் என்ன, எந்த டெல்டா ஃபார்ம் ஆகுது, எந்த எந்த மாவட்டத்தில் போய் கடலில் கறக்கு கலைக்கு கரைக்குது கலக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு நம்ம பார்க்கணும். எந்த மலையில் உற்பத்தி ஆகுது, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் வைகை ரிவர் வந்துட்டு வருசநாடு ஹில்ஸில் உற்பத்தி ஆகுது. தாமிரபரணி ரிவர் வந்துட்டு பொதிகை ஹில்ஸில் உற்பத்தி ஆகுது. காவேரி வந்துட்டு கர்நாடகாவில் உற்பத்தி ஆகுது, கூர்கில் உற்பத்தி ஆகுது. பாலாறு எங்கே உற்பத்தி ஆகுது, இந்த மாதிரியான விஷயங்களை பார்ப்போம். ட்ரைனேஜ் சிஸ்டம் பார்த்தோன்னா அதுக்கப்புறம் தமிழ்நாட்டோட சாண்ட்ஸ், மணல், என்ன மாதிரியான சாண்ட் இருக்குது, சாயில் இருக்குது, red soil, black soil, laterite soil போன்ற மண மணல்கள் ம சாயில் வந்துட்டு எந்தெந்த மாவட்டங்களில் எந்தெந்த சாயில் இருக்குது, இந்த விஷயங்கள் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இது கம்பைண்டாக வந்துட்டு எதை அஃபெக்ட் பண்ணுது, எந்த மாதிரியான வெஜிடேஷன் வந்துட்டு ஃபார்ம் ஆகுது, ஃபாரஸ்ட்டு வெஜிடேஷன் சொல்லும்போது ஃபாரஸ்ட்டு, ட்ராபிக்கல் ஃபாரஸ்ட்டாக, ட்ராபிக்கல் எவர்கிரீன் ஃபாரஸ்ட் எங்கே இருக்குது, அதாவது பசுமை காடுகள் எங்கே இருக்குது, டெசிடியஸ் ஃபாரஸ்ட் எங்கே இருக்குது, தான் ஃபாரஸ்ட்டு மு முள் நிறைந்த காடுகள் எங்கே இருக்குது, மவுண்டைன் ஃபாரஸ்ட் மலை ப பிரதேச காடுகள் எங்கே இருக்குது, மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் சதுப்பு நில காடுகள் எங்கே இருக்குது, இந்த காடுகளை வந்துட்டு நிர்ணயிக்கிறது அது எந்த மாதிரியான டோப்போகிராஃபி, மலையில் அந்த காடு இருக்குதா, இல்லை பீடபூமியில் இருக்குதா, சமவெளியில் இருக்குதா, அந்த டோப்போகிராஃபியில் எந்த மாதிரியான மணல் இருக்குது, செம்மண் இருக்குதா, கருப்பு வ- வண்டல் மண் அலுவியல் சாயில் இருக்குதா, இல்லை பிளாக் சாயில் இருக்குதா, லேட்ரைட் சாயில் இருக்குதா, அந்த மண்ணோட வளமை எப்படி இருக்குது, அதை தாண்டி வந்துட்டு கிளைமேட் எப்படி இருக்குது, அங்கே வந்துட்டு ட்ரை கிளைமேட்டா இல்லை ம மாட்ரேட் கிளைமேட்டா, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு அந்த வெஜிடேஷனை வந்துட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். ஸோ அடுத்து கிளைமேட் பார்ப்போம். தமிழ்நாட்டில் வந்துட்டு என்னென்ன கிளைமேட் இருக்குது, என்னென்ன சீசன் இருக்குது, சம்மர் சீசன் இருக்குது, வின்டர் சீசன் இருக்குது, சவுத் வெஸ்ட் மான்சூன் சீசன் இருக்குது, நார்த் ஈஸ்ட் மான்சூன் சீசன் இருக்குது. நம்ம வந்து இனிஷியல் கிளாஸ்லேயே பார்த்தோம், தமிழ்நாட்டுக்கு எந்த மான்சூன் வந்துட்டு ரெயின் கொண்டு வரும், எந்த மான்சூன் வந்துட்டு எந்த மந்தில் வந்துட்டு எஃபெக்ட் ஆகும், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு நம்ம அடுத்த கிளாஸில் பார்ப்போம். அதை தொட்டு வந்துட்டு டிசாஸ்டர், தமிழ்நாட்டில் நேச்சுரல் கலாமிட்டிஸ் என்னென்ன இது வரைக்கும் வந்திருக்கு, என்ன மாதிரியான டிசாஸ்டர்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கோம், ஃப்ளட்டு எப்படி, ஃப்ளட்டு இது வரைக்கும் என்னென்ன நடந்திருக்குது, ஃபாரஸ்ட் ஃபயரு, இந்த மாதிரியான விஷயங்கள் பார்ப்போம். டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, தமிழ்நாடு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் என்னன்றதை நம்ம பார்ப்போம். இந்த மாதிரியான விஷயங்களில் வந்துட்டு அடுத்த கிளாஸில் நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ஸ்லைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், முக்கியமான நதிகள்னு பார்த்தோம்னா கா Kaveri river, Kaveri river form பண்ணுற அந்த டெல்டா பா இந்த ஸ்லைடில் நீங்கள் பார்க்கலாம். எவ்வளோ பெரிய ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்துட்டு டெல்டா ஃபார்ம் ஆகுது. ரிவர் வந்துட்டு பிரான்ச் ஆகும். இந்த பீடபூமிகள் மேலே பாயும்போது ஈஸ்டர்ன் காட்ஸ் மேலே போய் மோதி ரிவர் பிரான்ச் ஆகும். பிரான்ச் ஆகும்போது தான் அது ஸ்லோ டவுன் ஆகி அது இது வரைக்கும் அரிச்சிட்டு வந்த அலுவியல் சாயில், அதாவது அந்த வ வண்டல் மண்ணை வந்துட்டு சில்ட்டை கொண்டு வந்து இங்கே டெபாசிட் பண்ணிடும். டெல்டாவில் டெபாசிட் பண்ணிவிட்டு இந்த நதி மட்டும் போய் கடலில் கலந்துரும், இது வங்காள விரிகுடாவில் கலந்துரும். அப்போ அதை டெபாசிட் பண்ண அந்த சாண்ட் வந்துட்டு ஃப்யூச்சரில் நாளடைவில் போக போக ஒன்று மேலே ஒன்று வந்துட்டு படிமம் ஆகி ஆகி அக்ரிகல்ச்சருக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இந்த டெல்டா பேசின் தான் வந்துட்டு அதிகமான அளவில் வந்து உணவு உற்பத்தியில் வந்துட்டு நம்மளுக்கு உதவியாக இருக்கிறது. ரைஸ் பவுல் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தஞ்சாவூரை சுற்றி உள்ள இந்த காவேரி டெல்டா பேசின் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த காவேரி டெல்டா பேசினை சுற்றி இங்கே வந்துட்டு கோஸ்டல் பிளெயின்ஸ் ஃபார்ம் ஆகுது, இன்டீரியரில் வந்துட்டு இன்லேண்ட் பிளெயின்ஸ் ஃபார்ம் ஆகுது நம்மளுக்கு. அடுத்த கிளாஸில் வந்துட்டு காவேரியோட ஆரிஜின் எங்கே இருக்குது, அது எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த டைரக்ஷனில் பாயுதுன்றதை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். Thank you all.